இன்று இரவு உங்கள் உடல் ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்கவில்லை. உணர்வுகள், கவலை, கோபம், பயம், வலி என அனைத்தும் மனதிற்குள் பதுங்கி இருக்கின்றன. இந்த நேரத்தில் உங்கள் மனதை அமைதியாக்கி, உடலை ஆரோக்கியமாக்கி, உங்களுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் உணர்ந்து கொள்வது மட்டுமே பயன் தரும். சில நிமிடங்கள் இந்த வார்த்தைகள் உங்களுடைய எல்லா சோர்வு, கவலை, வலிகளையும் போக்கி உங்கள் உடலையும் மனதையும் முழுமையாக அமைதிப்படுத்தும். கவலைகளை புறம் தள்ளிவிட்டு கவனமாக கேளுங்கள். நான் இன்று பூரண அமைதியடைந்துள்ளேன். என் மனம் முழுமையாக அமைதியாக இருக்கின்றது. என் உள்ளம் பரம சாந்தி உணர்வுகளால் நிரம்பியுள்ளது. நான் துயரத்தில் இல்லை. நான் அமைதியுடன் வாழ்கின்றேன். நான் அறிவதற்கு அவசியமான உள்ளார்ந்த அமைதியுடன் உண்டாகின்றேன். என் சுவாசம் ஓர் அமைதி மகரந்தமாக உணரப்படுகின்றது. என் உடல் மற்றும் மனம் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கின்றன. என் மனம் அனைத்து இடங்களிலும் அமைதியுடன் நிரம்பியுள்ளது. என் உடலின் ஒவ்வொரு பகுதியும் பூரண அமைதியுடன் செயல்படுகின்றது. என் உடல் முழுவதுமாக ஆரோக்கியமாக செயல்படுகின்றது. நான் உண்ணும் உணவு என் உடலை மேலும் பலப்படுத்துகிறது. என் உடல் அற்புதமான சக்தியுடன் ஜீவித்து இருக்கின்றது. நான் எப்போதும் சமநிலையிலான உணவுகளை உண்டு உடலை ஆரோக்கியமாக வைத்துள்ளேன். என் மனதில் சமாதானம், செல்வம் மற்றும் உடல் ஆரோக்கியம் ஆகியவை ஒருங்கிணைந்துள்ளன. என் உடலில் எந்த ஒரு வலி அல்லது நோயும் இல்லை. என் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நான் எப்போதும் உணர்ந்திருக்கின்றேன். நான் எனது உடலை மிகவும் மதிக்கின்றேன். நான் உடலுக்கு தேவையான சோர்வை உறுதியாக விடுவிக்கின்றேன். எனது உடலுக்கு தேவையான ஓய்வை வழங்குகின்றேன். எனது உடல் அனைத்து ஆற்றலையும் பெறுகின்றது.
என் உடல் மற்றும் மனம் விரைவில் புதிய ஆற்றலால் நிரம்பப் போகின்றது. நான் மகிழ்ச்சியுடன் உணர்கின்றேன். நான் ஆற்றலுடன் இருக்கின்றேன். என் உடல் மற்றும் மனம் அதிர்வுகளை கொண்டுள்ளன. நான் எந்த ஒரு வியாதிகளையும் அனுபவிப்பதில்லை. என் உடல் அனைத்திலும் ஆரோக்கியமான மாற்றங்களை பெறுகின்றேன். என் மனம் நிறைய சோர்வு, பயம் மற்றும் கவலையால் நிரம்பவில்லை. நான் என் மனதில் இப்போது அமைதியை நிரப்பி எளிதான சோர்வுகளை வெளியேற்றுகின்றேன். என் உடல் திடமான, ஆரோக்கியமான மற்றும் எளிமையான நிலைக்கு உட்படுகின்றது. நான் உடலை வழிநடத்துவதில் சந்தோஷமாக இருக்கின்றேன். என் மனதை ஊக்குவிக்கும், சிரித்து கொண்டிருக்கும் நல்ல எண்ணங்களை சந்திக்கின்றேன். நான் எந்த ஒரு நிலைத்தன்மை மற்றும் மன அழுத்தத்தையும் அனுபவிக்கவில்லை. நான் எனக்கே உரிய அமைதி வாழ்வை அனுபவிக்கின்றேன். நான் உடல் ஆரோக்கியத்தை உடனடியாக பெறுகின்றேன். என் உடல் என் வாழ்விற்கு முழுமையான சக்தியுடன் செயல்படுகின்றது. நான் என் உடலில் எந்த ஒரு நோயையும் அனுபவிப்பதில்லை. என் உடல் எளிமையானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கின்றது. என் உடல், என் மனம் நான் எதிர்பார்க்கும் அனைத்து வளங்களையும் உறுதியாக்கின்றன. நான் முழுமையான அமைதியில் இருக்கின்றேன். என் உடல் ஒவ்வொரு நாளும் பலப்படுகின்றது. நான் சக்தி வாய்ந்த ஆரோக்கியத்துடன் வாழ்கின்றேன். என் உடலின் எவரும் நோய்களை எதிர்கொள்ளவில்லை. எனக்கு ஏதாவது சோர்வு, அழுத்தம், வலி, அவசர நோய் இப்படி எதுவும் இல்லை. எனது உடலின் பிரச்சனைகள் தீர்ந்து நான் செழிப்புடன் இருக்கின்றேன். எனக்கு தேவையான அவசியமான ஆரோக்கியத்தை பெறுகின்றேன். நான் உடலில் ஆரோக்கியமான மாற்றங்களை உடனே உணர்கின்றேன். என் மனம் தெளிவாகிறது. நான் இனி சோர்வுகளின் அசைவுகளில் இல்லாமல் நிலையாக இருக்கின்றேன். இப்போது நான் முழுமையாக அமைதி பெற்றுள்ளேன். நான் எனது உடலை துயரத்தில் வைத்துள்ளேன். என் உடலின் ஒவ்வொரு அணுவும் ஆரோக்கியமாக செயல்படுகின்றது. என் உடல், என் மனம் ஆரோக்கியமான புதிய அதிர்வுகளுடன் சேர்ந்திருக்கின்றது.
நான் அனைத்து வியாதிகளுக்கும் தீர்வுகளை சந்தித்துள்ளேன். எனது உடல் புதிய ஆற்றலுடன் செயல்படுகின்றது. நான் மனதில் அமைதி, உடலில் ஆரோக்கியம், உயிருள்ள ஒவ்வொரு பங்கிலும் சக்தி, இவை அனைத்தும் ஆன்மீக ஆரோக்கியமும் அமைதியும் சந்திக்கின்றேன். நான் உடலை நேசிக்கின்றேன். நான் என் உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்கின்றேன். நான் என் உடலை உணர்ந்துள்ளேன். என் உடலுக்கு அதே போன்று என் வாழ்க்கையை நன்றியுடன் நினைக்கின்றேன். நான் நல்லவையே நான் உண்டாக்கும் ஒவ்வொரு முடிவும் மன அமைதியுடன் உடல் ஆரோக்கியத்துடன் நன்றாகவே அமையும். இப்போது உங்களை முழுமையாக அமைதியுடன் நலம் பெற்றுவிட்டு துன்பங்களிலிருந்து விடுவித்து அனைத்தையும் நம்பி தூங்குங்கள். உங்கள் உடலும் மனதும் ஆரோக்கியமானதாக திரும்பும் மிகப்பெரிய சக்தி கொண்டவை. நீங்கள் புதிய ஆரோக்கியத்தை மாற்றிக்கொண்டு வாழ்வில் முன்னேறுவீர்கள். உங்களது உடலும் மனமும் தொடர்ந்து பலமாக இருப்பது உறுதி.